ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவில் வாழைப்பழம் வச்சு எப்படி பணியாரம் பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைப்பழம் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த சத்து மாவில் பணியாரம் மாதிரி பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதுக்கு நான் ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். 4 கப் அளவு சத்து மாவு எடுத்துக்கிறேன். அதில் மேஷ் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சு நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை அதில் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.